Jananayagan H Vinoth இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடிக்கிற நடிச்சிட்டு இருக்கிற படம், நடித்து முடித்த படம் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா இதுதான் விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறத அவரே அறிவிச்சிட்டாரு. அதனால தான் இப்படி சொல்கிறோம். இப்போ இந்த படத்தோட vijay போர்ஷன்ஸில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, மற்றவங்க போர்ஷன்ஸும் முடிஞ்சிச்சு, ரேப் அப் பண்ணிட்டாங்க. ஸோ இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வந்து நம்ம thalapathy விஜய்க்காக ஹெச் வினோத் பண்ணிட்டு இருக்காரு. அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சொல்ல போகிறது ஜனநாயகன் படத்தோட சம்மத்தியான ஒரு அப்டேட்டு என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ஒரு மிக முக்கியமான அப்டேட் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம thalapathy விஜயோட பிறந்தநாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? கிட்டத்தட்ட அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்கு அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கு முன்னாடியான அந்த ஃபர்ஸ்ட் ரோர் அப்படிங்கிற அந்த போஸ்டர், the first roar அப்படின்னு போட்டு ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைட்டு பன்னெண்டு ஏஎம்க்கு அப்டேட்னு சொல்லிட்டாங்க அந்த போஸ்டரில். குறிப்பாக வந்து போஸ்டரில் வந்து vijay அவர்கள் என்ன சொல்கிறது, வழக்கம் போல் அதே கூலிங் கிளாஸ் போட்டுட்டு கையை ஓங்கி உயர்த்தி பிடித்த மாதிரி இருக்க, அவங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஜனங்கள் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் அவரை அண்ணாந்து பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி சூரிய அஸ்தமனம் இருக்குது. ஸோ நமக்கே தெரியும் vijay அவர்கள் தாவே கா தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை ஆரம்பித்து தம்ம திமுகவை தான் கழுவி கழுவி ஊத்துறாரு, விமர்சனம் பண்றாரு. திமுக தான் இந்த நாட்டின் சாபக்கேடு, ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி அப்படின்னு போட்டு பயங்கரமாக கழுவி ஊத்திட்டு இருக்காரு. ஸோ சூரியனுக்கு மாற்றாதான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத குறிக்கும் வகையில் சூரிய அஸ்தமனத்தில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் இருளில் இருக்காங்க. ஸோ அந்த இருளிலிருந்து தோன்றிய ஒரு வெளிச்சமாக thalapathy vijay அவர்கள் இருக்காரு அப்படிங்கிறத அந்த போஸ்டரில் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போவே இந்த ஃபர்ஸ்ட் ரோர்லேயே பார்த்தீங்கன்னா இப்படி பல அம்சங்களை வச்சுருக்காங்க. So first look poster night பன்னெண்டு மணிக்கு வரப்போகுது. அதில் இன்னும் என்னென்ன வச்சுருக்க போகிறாங்க, என்னென்ன சிம்பாலிக்காக திமுக தாக்குறாங்களா, அரசியல் கட்சி ரீதியாக இந்த போஸ்டரில் வேற ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கெல்லாம் இந்த போஸ்டரில் நம்ம சொன்ன விஷயத்தில் உடன்பாடு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.